இன்றைய தங்கம் விலை இன்று தங்கம் விலை உயர்ந்துள்ளது சவரனுக்கு ரூபாய் இரநூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது ட்வெண்ட்டி டூ கேரட் கோல் ரேட் ஒன் கிராம் ரூபீஸ் ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் டென் எயிட் கிராம் ரூபீஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி நேற்றைய தங்கம் விலை ஒன் கிராம் ருபீஸ் ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ரூபீஸ் எயிட் கிராம் ரூபீஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ரூபீஸ் ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ரேட் ஒன் கிராம் ரூபீஸ் சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ரூபீஸ் எயிட் கிராம் ரூபீஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ரூபீஸ் சில்வர் ரேட் ரூபீஸ் செவென்ட்டி செவன் ரூபீஸ் டுவெண்ட்டி பைசே